ஓ முருகா, என் அன்பு பிள்ளையே, இந்த 3 நிமிடம் மட்டும் தருகின்றேன். அதற்குள் எப்படியாவது கேட்டு விடு என் பிள்ளையே. இந்த உலகம் இன்னும் உன்னை போல் மாறவில்லையே என்று நீ அடிக்கடி நினைத்துக் கொள்கின்றாய். எத்தனை கவலை கஷ்டங்களை நீ தைரியமாக சந்தித்து அனைத்திலும் வெற்றி பெற்று, வெற்றி கிடைக்காவிடில் இதில் விருப்பம் இல்லை என்று ஒதுக்கி தள்ளி, அப்பா நீ நடந்து வந்த பாதைகளை நான் திரும்பி பார்க்கின்றேன். பெருமையாகவும் பெருமிதமாகவும் அப்பாவிற்கு இருக்கின்றது. மலிப்பான நாட்களும் நிமிடங்களும் கடந்து போன பிறகு இதற்காகவா இவ்வளவு நாள் கஷ்டமும் கவலையும் பட்டோம் என்று நினைத்து ஒவ்வொருவரும் வருத்தப்படுவார்கள். நீ கூட ஒளிந்து போன துன்பம் என இத்தகைய நேரத்தில் நினைத்து பார்க்கின்றாய். எதற்காக இவ்வளவு எனக்கு கஷ்டத்தை தந்து இருக்கிறீர்கள் என்று அடிக்கடி நீ என்னை கேட்பாய் பிள்ளையே. நான் உனக்கு கஷ்டங்களை என்றும் தந்திட கிடையாது, அனுபவங்களை தரவே நினைக்கின்றேன். உன்னால் முடியாத போது நான் கை நீட்டி இழுத்து கொள்கின்றேன். எதுவெல்லாம் உனக்கு நடக்கின்றதோ அவையெல்லாம் ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டது. அவையெல்லாம் விதி என்ற வசத்தால் நடைபெறுவது. தோல்வி வருவது போல நிலை வந்தாலும் என்னுடைய அருள், நீ செய்கின்ற புண்ணியம் ஆகியவற்றால் தவிர்த்துவிட முடியும். இதைத்தான் விதியை மாற்றுவது என்பார்கள். விதியை மாற்றும் இயல்பு என்னுடைய அருளால் இயற்கையாகவே உனக்கு அளிக்கப்பட்டது. நீ எவ்வளவு சோதனைகளை கடந்து விட்டாய். உன்னுடைய துக்கம் அனைத்தும் முடிந்து விட்டது. இந்த மகிழ்ச்சியின் படிகளில் நீ தடம் பதித்து விட்டாய் பிள்ளையே. உனது கரங்களை பிடித்து உள்ளேன். தைரியமாக நட, நம்பிக்கையோடு இரு. வெற்றி நமதே. நீ என்னை அழைத்தால் நிச்சயம் நான் உன் கண் எதிரே தோன்றுவேன். கோடி புண்ணியம் படைத்தவர்கள் மட்டுமே இப்பதிவை கேட்டிருக்க முடியும். அதற்காகத்தான் நான் உனக்கு 3 நிமிடம் அவகாசம் கொடுத்தேன். எப்படியாவது கேட்டு என்னுடைய ஆசிர்வாதத்தை முழுவதுமாக பெற்றுக்கொள். நிச்சயம் நீ என்னை ஓ முருகா என்று அழைத்தால் உனக்காக நான் ஓடோடி வருவேன் பிள்ளையே. ஓ முருகா.